அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது thanusu rasi. thanusu rasi அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கோவப்படக்கூடியவங்களாகவும் இந்த thanusu rasi என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் thanusu rasi அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது thanusu rasi அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இவங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா வில் எப்படி ஒரு இடத்த பார்த்து குறி வைத்து அந்த இடத்த நோக்கி பாயுதோ அது மாதிரி தான் இந்த thanusu rasi என்பவர்களும் ஒரு குறிக்கோள் உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தில் குறி வச்சுட்டாங்க, தொழிலில் ஒரு மேன்மை அடையணும், இதை எட்டணும் அப்படின்னு குறி வச்சுட்டாங்க அப்படின்னா அதை அடையிறதுக்கு கடுமையாக பாடுபடக்கூடியவங்க இந்த thanusu rasi என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டுலேயே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என ஜோதிட ரீதியாக இந்த 3 பயிற்சிகளும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய பயிற்சிகள். இந்த 3 பயிற்சிகளும் தற்போது நடைபெற்றதுனால இந்த ஜூன் மாதத்திலிருந்து இந்த thanusu rasi என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த thanusu rasi அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இலக்குகளை ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவங்க, நம்ம இதை தான் அடையணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவங்க, ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு கூட சொல்லலாம். தெளிந்த திட்டம், தெளிந்த செயல் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பமாகட்டும் உத்தியோகத்திலேயாகட்டும் ரெண்டுலேயுமே ஒரு தனித்துவமாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த thanusu rasi. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது பகவானும், 3ஆம் இடத்துல ராகு பகவானும், 5ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்காங்க. புதிய கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இருசக்கரம் வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நிலம், வீடு வாங்குறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த thanusu rasi அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுடைய காதலிச்சவங்களே கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் பெண்களுக்கு ஒரு சிறப்பான பலனை இந்த காலகட்டத்தில் வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்போடு நீங்கள் அக்கறையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உயர்கல்விக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொறியியல் சம்பந்தமான கல்வியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மாடலிங் துறையில் இருக்கவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்க, கலை சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஊடகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையும். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய பங்குதாரர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. தனுசு ராசி அன்பர்கள் எந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வண்டியில் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கவனம் போகிறது நல்லது. ஏன்னா அவசர அவசரமாக கிளம்புனீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வெளியில் பயணம் போகும்போது யாருக்கிட்டையும் வம்பு வழக்கு வச்சுக்க வேண்டாம். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சும்மா தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வர்ற மாதிரி இருக்கும். அவங்கக்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பணம், நகை சம்பந்தமாக ஏதாவது முக்கிய ஆபரணங்கள், விலை உயர்ந்த ஆபரணங்களை வெளியில் கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா கொண்டுட்டு போங்க. சொத்து வாங்குவதில் சட்ட சிக்கல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சொத்து வாங்கும்போது அது கரெக்டாக இருக்கா, வில்லங்கங்கள் ஏதாவது இருக்கா, பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. ஏதாவது முக்கிய பத்திரங்களை கையெழுத்து போடுறதா இருந்தது அப்படின்னா கூட நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது.
சரி, என்ன பண்ணனா இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் 9ஆம் இடத்துல இருப்பதனால தந்தையோட உடல் நலத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தந்தையார்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் சுவாமிமலை முருகனை வழிபட்டுடுவாங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முடிந்தால் முருகன் ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அருகில் ஏதாவது விநாயகர் ஆலயம் இருக்குது அப்படின்னா இந்த விநாயகருக்கு தினமுமே போய் ஒரு தீபம் ஏற்று வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கவே மாட்டேங்குது, ஏதாவது சுபகாரியம் நடக்கிறதுக்கான வழி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமுமே விநாயகருக்கு போய் நீங்கள் விளக்கு போட்டுட்டு வாங்க. இந்த சுபகாரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். நம்பிக்கையோட இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேதுவும் ராகுவும் தடைப்பட்ட வேலையெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிக்க வைப்பாங்க. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும், சின்ன சின்ன நெருக்கடிகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். எதிரிகளால் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி வியாழக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால அவருடைய பார்வை உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தொழிலையும் கூட நல்ல ஒரு வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன், புதன், சனி, ராகு, குரு ஆகியோர் நீண்ட காலமாக இந்த இருந்த இடர்பாடுகளை குறைப்பாங்க. நீங்கள் நீண்ட நாளாக உங்களுடைய தொழிலில் இதை அடையணும், இதை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் இதெல்லாம் வந்திருக்கும். இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட கால கனவு இந்த காலகட்டத்தில் பலிக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும்னா திங்கக்கிழமை தோறும் விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. தினமுமே முடிந்தால் இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.